ஐயா அவர்கள், தீகாசி ஐயா அவர்கள் இறந்தபோது நான் ஒரு சின்ன ஒரு ஹைக்கூ கவிதையை எழுதினேன். முருகேஷ் அங்கே அமர்ந்திருக்கிறார், எழுத்தாளர் சுகா இருக்கிறார். நான் எழுதின ஒரு சின்ன ஒரு ஹைக்கூ, அகால மரணம் அலறி துடித்தது அஞ்சல் அட்டை. ஏன்னா அப்போது நான் இதை பதிவு செய்த ஒரு ஹைக்கூ. அடுத்ததாக நம்முடைய அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். ஒரு சின்ன அறிவிப்பு, இங்கே நான் வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த ஃபைலுக்குள்ளே ஒரு அஞ்சல் அட்டை உள்ளே வைக்கப்பட்டிருக்கும். அஞ்சல் அட்டை என்றால் அதை யாரை ஞாபகப்படுத்துகிறது, நினைவுபடுத்துகிறது என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். அந்த அஞ்சல் அட்டையில் இங்கே வந்திருக்கிற எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களது எண்ணங்கள், உங்களது கருத்துக்கள், விமர்சனங்கள், நிறை குறைகளை அஞ்சல் அட்டை தான், ஆனால் நிறைய எழுதணும். நிறைய கருத்துக்களை அந்த அஞ்சல் அட்டையில் நீங்கள் எழுதணும். நீங்கள் உங்களது முகவரி என்கின்ற பகுதியில் நாங்கள் முகவரியை நிரப்பி தந்திருக்கின்றோம். நீங்கள் முகவரியை எழுத வேண்டாம், உங்களது கருத்துக்களை மட்டும் எழுதி பெயர், அலைபேசி எண்ணோடு நீங்கள் வருகின்ற புதன்கிழமைக்குள்ளாக அஞ்சல் பெட்டியில் சேர்த்து விட வேண்டும். வருகின்ற கடிதங்களிலிருந்து சிறப்பாக எடுத்த எழுதிய மதிப்புரைகள், கருத்துக்களை தந்த ஒரு பத்து நபர்களுக்கு அடுத்து நடத்த இருக்கின்ற பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் பரிசுகள் வழங்கப்படும் என்கின்ற அறிவிப்பை நான் தெரிவித்து, சாகித்திய அகாடமி விருது பெற்று மேலும் நெல்லைக்கு அழகுபடுத்தி கொண்டிருக்கின்ற அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். உட்காந்து பேசலாமா? உட்காந்து மைக் இருக்கப்பா.
அட. எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். என்னுடைய பேச்சை முதலில் நான் இது ஒரு சாரல் விழா போல இருக்கிறது என்று சொல்லித்தான் துவங்கலாம் என்று நினைத்தேன். மழையில் நனைவதை விட இது போன்ற சிறு சாரலில் நனைவது நன்றாகத்தானே இருக்கும் என்றுதான் நான் என்னுடைய பேச்சை அப்படி துவங்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த மேடைக்கு வருமுன் படைப்பாளி மு. முருகேஷ் அவருடைய தொகுப்பு ஒன்றை என்னுடைய கையிலே அன்பளித்தார். அந்த தொகுப்பின் பெயர் கையில் ஏந்திய சிறு நதி. கையில் ஏந்திய சிறு நதி. இந்த சிறு நிகழ்ச்சி கூடத்தான் ஒரு நதியை கையில் ஏந்துவது போல எனக்கு இருக்கிறது. எல்லோரும் அமிழ்ந்து அமிழ்ந்து குளிக்கிற நதி, அமிழ்ந்து குளித்தது போதாது என்று கரையேறும்போது கையில் ஏந்தி கொள்கிற நதி என்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி கூட நதியை கையில் ஏந்துகிற ஒரு நிகழ்வாகவே இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இதை இந்த திகசி நூற்றாண்டு கருத்தரங்கை முதல் முதலில் துவக்கி வைத்தவர் என்றால் நாறும்பூநாதனைத்தான் சொல்ல வேண்டும். சிந்துபூந்துறை மூட்ட அரங்கில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்தாம் நாள் tamilnadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சார்ந்து அவர் துவக்கி வைத்த இந்த தூக்கசி நூற்றாண்டு கருத்தரங்கம் என்று சாகித்ய அகாதமியும் tirunelveli பொதிகை தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்துகிற ஒரு நல்ல நிகழ்வாக இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நான் சாகித்ய அகாதமிக்கும் சாகித்ய அகாதமியின் சென்னை அலுவலக மேலாளர் பொறுப்பு மேலாளர் ராஜ்மோகன் அவர்களுக்கும் சாகித்ய அகாதமி tamil ஆலோசனைக்குழு ஒருங்கிணைப்பாளராக இங்கே வந்திருக்கிற திரு அரவேந்தன் அவர்களுக்கும் பொதிகை தமிழ்ச்சங்க தலைவர் கவிஞர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ம.தி.தா பள்ளி அரங்கிலே எனக்கு ஒரு சிறு பேர் கிடைத்தது. எந்த வகுப்பறையிலே பாரதியார் பயின்றாரோ அந்த வகுப்பறையிலே ஒரு சிறு பொழுது ஒரு சிறு பொழுது அமர்ந்திருக்கிற ஒரு பேர் எனக்கு கிடைத்தது. மறுபடியும் இந்த அதே ம.தி.தா வளாகத்தில் இருக்கிற இந்த வ உ சி அரங்கிலே திகசியின் நூற்றாண்டு கருத்தரங்கு நடப்பது அல்லது நிகழ்ந்து கொண்டிருப்பது என்பது எனக்கு ஒரு மீண்டும் ஒரு நற்பெயராக அமைந்திருக்கிறது. இந்த வகையிலே நான் இந்த வ உ சி அரங்கை நிகழ்த்துவதற்கு பயன்படுத்துவதற்கு தன்னுடைய இசைவை தெரிவித்த இந்த பள்ளியின் நிர்வாக குழுவிற்கும் அல்லது அந்த நிர்வாக குழு சார்ந்த செயலர் ஏஎல்எஸ் சண்முகம் அவர்களுக்கும் பேராவுடன் இணைந்து உதவிய என்னுடைய அருமை நண்பர் பாஸ்கரன் உலகநாதனுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களெல்லாம் அழைப்பிதழை பார்த்திருப்பீர்கள். அழைப்பிதழிலே வாழ்த்து உரைப்பவனாக வண்ணதாசன் tamil எழுத்தாளர் என்று என்னுடைய பெயரையும் இட்டிருக்கிறார்கள். என்னுடைய பெயரை இட்டிருப்பது அல்லது இணைத்திருப்பதற்கு பதிலாக என்னுடைய தந்தையாருக்கு மிக நெருக்கமான சிகரம் செந்தில்நாதன் அவர்களின் பெயரை இந்த அழைப்பிதழிலே இட்டிருக்கலாம் என்று என்னுடைய தனிப்பட்ட ஆசையாக தோன்றும். அல்லது தினமணி வைத்தியநாதன் ஆசிரியர் அவர்களை இட்டிருக்கலாம், அல்லது திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களை இட்டிருக்கலாம். சாகித்திய அகாதமி மூலமாக தந்தையார் திகசியை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிற தஞ்சை கல்லூரி தஞ்சை tamil கல் பல்கலைக்கழக பேராசிரியர் இரா காமராசு அவர்கள் பெயரை இட்டிருக்கலாம். அல்லது அல்லது இங்கே அப்பாவுடன் நெருங்கி பழகி கொண்டிருந்த வரலாற்று ஆசிரியர் சே திவான் பெயரை இணைத்திருக்கலாம். அல்லது என்னுடைய தந்தையாரை தாத்தா என்று உறவு முறை சொல்லி நெருக்கமாக உறவாடிக்கொண்டே இருந்த சுகாவின் பெயரை இணைத்திருக்கலாம். இவர்கள் எல்லோருடைய பெயரையெல்லாம் விட அப்பாவின் மிக அணுக்கு தொண்டராக அவருடைய இறுதி காலங்களிலே இருந்து அப்பாவின் படைப்புகளையெல்லாம் தேடி தேடி பதிப்பிக்க உதவிய வே முத்துக்குமார் என்கிற அந்த இளைஞனின் பெயர் இந்த வாழ்த்துறை பட்டியலிலே இருந்திருக்கலாம். ஆக ஆக இந்த அத்தனை பேர் பெயர்களுக்கும் பதிலாக வண்ணதாசன் என்கிற ஒரு சிறு பெயரை ஏந்தியவனாக அவர்கள் அத்தனை பேரையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒருவனாக நான் உங்கள் முன்னால் இந்த வாழ்த்துறையில் நிற்கிறேன்.
நான் யாராக நிற்கிறேன்? யாராக நிற்கிறேன்? நான் வண்ணதாசனாக நிற்கிறேனா அல்லது கல்யாண சுந்தரமாக நான் நிற்கிறேனா? நான் வண்ணதாசனாகவும் அல்லது கல்யாணி சியாகவும் கூடு விட்டு கூடு பாய்ந்து கொண்டே இருக்கிற ஒரு நெருக்கடியான அல்லது ஒரு நெகிழ்வான உணர்வு நிலையிலே தான் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த மதிதா வஉசி அரங்கிலே பேசும்போது நான் வண்ணதாசனாக இருக்கிறேன். நான் திரும்பி அந்த தீக்கசியின் முகவரிக்கு செல்வேன் என்றால், அந்த இருபத்தொன்று இ சுடலைமாடன் கோவிலுக்கு தருவேன் என்றால் நான் கல்யாண் கல்யாணி சியாக இருப்பேன். இப்படியாக இப்படியாக ஒரு பக்கம் கல்யாணி சியாகவும் இன்னொரு பக்கம் நான் வண்ணதாசனாகவும் கூடு விட்டு கூடு பாய்ந்து அல்லது ஊடாடி ஊடாடி நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நண்பர் ராஜகுமாரன் முகநூலிலெல்லாம் நேசமிகு ராஜகுமாரன் என்று அறியப்படுகிற ராஜகுமாரன் தீக்கசியை பற்றி ஒரு ஆவணப்படத்திற்கே தலைப்பு என்ன வைத்திருந்தார் என்றால் இருபத்தொன்று இ சுடலைமாடன் கோவில் தெரு என்பதைத்தான் வைத்திருந்தார். தீக்கசியை தீக்கசியினுடைய இல்ல முகவரி இருபத்தொன்று இ சுடலைமாடன் கோவில் தெரு. அது எங்கள் வீட்டு முகவரி மட்டுமல்ல, அநேகமாக தீக்கசியை அறிந்த அல்லது இங்கு இருக்கிற எல்லோருடைய முகவரியாகவுமே தான் இன்று வரை என்று வரை அல்லது என்றுமே இருபத்தொன்று இ சுடலைமாடன் கோவில் தெரு என்ற முகவரி இருந்து கொண்டே இருக்கும். அப்படியான நிலை பெற்றை அந்த இருபத்தொன்று இ சுடலைமாடன் கோவில் தெரு முகவரியை ஆழமாக நம்மிடையே விட்டு விட்டு சென்றிருக்கிறார் தீக்கசி. தீக்கசி என்ற மூன்றே மூன்று எழுத்து, மூன்றே மூன்று எழுத்து. tirunelveli கணபதி அப்பன் சிவசங்கரன் என்ற விரிவாக்கத்தை சுருக்கி கொண்ட தீக்கசி என்ற மூன்றே மூன்று எழுத்து. அந்த மூன்றே மூன்று எழுத்து ஒரு அழகிய இனிய சொல்லாகத்தான் இன்று வரை இன்று வரை நம் இடையே எல்லாம் புழங்கிக் கொண்டிருக்கிறது. எப்படி தோப்பா என் பரமசிவம் என்பது தோப்பா என்றும், அல்லது தோமு சிதம்பரநாதன் என்பது தோமுசி என்றும் மூன்று எழுத்துக்களும் இரு எழுத்துக்களும் நம்மிடம் ஒரு இனிய சொல்லாக பு புழங்கி வருகிறதோ, அதே போலத்தான் தீக்கசி என்ற அந்த மூன்று எழுத்து ஒரு இனிய சொல்லாக நம்மிடையே புழங்கிக் கொண்டே இருக்கிறது அல்லது உச்சரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
நான் ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த உச்சரிப்பை நான் திரும்ப அழைத்தேன் என்றால், அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் இருபத்தி ஏழு பிற்பகல் பிற்பகல் அல்லது முன் மாலை என்று வைத்து கொள்ளலாம், அந்த நேரத்திலே தான் தீக்காசியின் இறுதி ஊர்வலம் நிகழ்ந்தது. அந்த இறுதி ஊர்வலம் எங்களுடைய அந்த இருபத்தொன்று சுடலைமாடன் கோவில் தெருவிலிருந்து புறப்படுகிறது. அந்த இறுதி ஊர்வலம் எங்கிருந்து புறப்பட்டதோ அது கருப்பந்துறையில் மயானத்தில் எரியூட்டப்படும் வருகிறை தோழர் காசி அவர்கள் வீர வணக்கம் வீர வணக்கம் தீக்காசிக்கு வீர வணக்கம் என்று முழங்கிக் கொண்டே வந்தார். சற்று சற்று காதுகளை நாம் திறந்து வைத்து கொண்டோம் என்றால் அந்த தீக்காசிக்கு வீர வணக்கம் என்ற அந்த மு முழக்கம் இந்த வஉசியின் அரங்கிலே அமர்ந்து இந்த நூற்றாண்டு கருத்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டிருக்கிற எல்லோரின் காதுகளிலுமே அந்த தீக்காசி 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 என்ற முழக்கம் கேட்டுக்கொண்டே தான் இருக்கும். அது மேலரதை வீதியில் மட்டுமல்ல, சந்திப்பிள்ளையார் முக்கில் மட்டுமல்ல, வாகையடி முக்கில் மட்டுமல்ல, திருப்பணி முக்கில் மட்டுமல்ல, அல்லது கருப்பந்துறை மயானத்து மட்டுமல்ல, தமிழகமெங்கும் தமிழகமெங்கும் உச்சரிக்கப்படுகிற ஒரு இனிய சொல்லாக தீக்காசி என்கிற பெயர் எப்போதும் எப்போதும் ஒலித்து கொண்டே தான் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். நண்பர்களே, நீங்கள் நிச்சயமாக நிச்சயமாக ஏதோ ஒரு தெருவில் தான் பிறந்து வளர்ந்திருப்பீர்கள். நீங்கள் வளர்ந்து புழங்கிய ஒரு தெருவிலே அல்லது அந்த தெருவின் சுவர்களிலே உங்களுடைய இறந்து போன தந்தையாரின் கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டிகளை பார்த்த அனுபவம் உங்களுக்கு யாரேனும் உண்டா? நண்பர்களே, எனக்கு உண்டு நண்பர்களே. நான் எந்த தெருவிலே பிறந்தேனோ, எந்த தெருவிலே வளர்ந்தேனோ, எந்த தெருவிலே அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்கு வயது வரை அவருடைய மறைவு வரை இருந்தேனோ, அந்த சுவரின் சுவரொட்டிகளில் சுவர்களிலெல்லாம் நான்கு அல்லது ஐந்துக்கும் மேற்பட்ட கண்ணீர் அஞ்சலி சுவரொட்டிகள், இரங்கல் சுவரொட்டிகள். ஒரு சுவரொட்டி எப்போது அதிகம் கருப்பாக இருக்கிறது தெரியுமா? உங்களுக்கு வேண்டியவர் ஒருவரின் கண்ணீர் அஞ்சலியாக அச்சடிக்கப்படும் போது அந்த கருப்பு மேலும் கருப்பாகி விடுகிறது. நண்பர்களே, நான் நான் அந்த சுவரொட்டிகளையெல்லாம் பார்த்து கொண்டே நகர்கிற போது, அல்லது என்னைப் போல நீங்களும் பார்த்து பார்த்தவர்களில் ஒருவராக இருப்பீர்கள் என்றால், தி க சி தன்னுடைய கைகளை உயர்த்தி கொண்டு போய் வருகிறேன் என்று விடைபெறுவது போல ஒரு இரங்கல் சுவரொட்டி இருக்கும். நெஞ்சை விட்டு அகலாத ஒரு சுவரொட்டி. கைகளை இப்படி உயர்த்தி கொண்டிருப்பார். வழக்கம் போல எப்போதும் மாறாத அவருடைய புன்னகை அவருடைய முகத்திலே இருக்கும். நீங்கள் அந்த சுவரொட்டியை கூட விட்டு நகர்ந்து விடலாம். பேராசிரியர் பேரா ராஜேந்திரன் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டது போல இன்னொரு சுவரொட்டி இருக்கும். அந்த சுவரொட்டி ஒரு அஞ்சல் அட்டை வடிவிலே அச்சடிக்கப்பட்டிருக்கும். அஞ்சல் அட்டை வடிவிலே அப்பாவின் முகவரி எழுதப்பட்டு அந்த கண்ணீர் அஞ்சலி இருக்கும். இந்த தி க சி நூற்றாண்டு கருத்த கருத்தரங்கிலே அவருக்கு நாம் போற்றுதல் செய்வோம் எனில் நிச்சயமாக நிச்சயமாக ஒரு அஞ்சல் அட்டை வாயிலாகவே நாம் அந்த போற்றுதலை செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். அல்லது அவர் ஒரு எட்டு ஆண்டுகளாக எட்டு ஆண்டுகளாக தாமரையின் ஆசிரியராக இருந்தாரே, அந்த கிட்டத்தட்ட நூறு இதழ்கள் ஆகிற அந்த தாமரை இதழ்களின் ஒரே ஒரு ஒரே ஒரு இதழை இந்த அரங்கிலே இருந்து யாரேனும் புரட்டுவீர்கள் என்றால் அது இந்த நூற்றாண்டு கருத்தரங்கிலே அவருக்கு செய்யப்படுகிற மிக உயர்ந்த மரியாதையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஒருவேளை ஒருவேளை இத்தனை ஏற்பாடுகளை செய்திருக்கிற பே ராஜேந்திரன் அல்லது மதிப்பிற்குரிய சவுந்தர மகாதேவன் அவர்களுக்கெல்லாம் இன்னும் சற்று அவகாசம் கிடைத்திருப்ப கிடைத்திருக்கும் என்றால் இந்த தி க சி நூற்றாண்டு கருத்தரங்கிற்கான வரவேற்பு பதாகையை கூட ஒருவேளை ஒருவேளை அவர்கள் ஒரு அஞ்சல் அட்டையின் வடிவிலே வடிவமைத்திருப்பார்கள் என்று கூட நான் நினைத்து கொள்கிறேன். அந்த அஞ்சல் அட்டை போல அல்லது தி க சி ஆசிரியர் பொறுப்பில் இருந்த அந்த எட்டாண்டு தாமரை இதழ்களின் ஒரு இதழ் போல அவரை நாம் இன்று நாம் போற்றிக்கொண்டே இருப்போம். தி க சி தன்னுடைய நேர்காணல்களெல்லாம் தன்னுடைய இலக்கிய பஞ்சசீல கொள்கை என்று ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பார். பெண்ணியம், தலித்தியம், மார்க்சியம், சுற்றுச்சூழலியம்தான் என்னுடைய இலக்கிய பஞ்சசீல கொள்கை என்று அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். அவருடைய பஞ்சசீல கொள்கைகளெல்லாம் தாண்டி அவர் சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு சூழலில் அதன் அண்மையில் செய்த ஒரு நேர்காணலில் தன்னை இப்படி சொல்லிக் கொண்டார். நான் ஒரு எளிய தோட்டத்து காவல்காரன் என்று சொல்லிக்கொண்டார். இன்னும் சரியாக சொன்னால், நான் ஒரு எளிமையான தோட்டக்காரன் என்று சொல்லிக்கொண்டார். அவர் மேலும் சொன்னார், நான் எல்லா செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றுவேன், எந்த செடியையும் கருக விடமாட்டேன் என்று அவர் அந்த நேர்காணலில், நான் நினைக்கிறேன் அது ப. திருமாவேலன் அவர்களுக்காக விகடனுக்காக அளித்த நேர்காணல் என்று நான் நினைக்கிறேன். அந்த நேர்காணலில் தான் அவர் நான் ஒரு எளிய தோட்டக்காரன் என்றும், நான் எல்லா செடிகளுக்கும் நீர் ஊற்றுவேன் என்றும், நான் எந்த செடியையும் கருக விடமாட்டேன் என்றும் சொல்லியிருப்பார். அப்படியாக அப்படியாக ஒரு எளிய தோட்டக்காரனாக தீக்கசி அவர்கள் நீரூற்றிய அல்லது கருகவே விடாத எத்தனையோ செடிகளில் ஒருவனாக வண்ணதாசனுக்காக வண்ணதாசனாக அல்லது கல்யாண சுந்தரமாக இந்த அருமையான தீக்கசி நூற்றாண்டு கருத்தரங்கிலே என்னுடைய போற்றுதலை அவருக்கு தெரிவித்து கொண்டு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த சாகித்ய அகாடமிக்கும் tirunelveli பொதிகை சங்கத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நெகிழ்ச்சியான உரையை திரு வண்ணதாசன் அவர்கள் வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். நிறைய பேசியிருக்கிறாங்க. அவர்கள் பேச்சிலிருந்து நான் ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். இந்த வாழ்த்துறையில் இன்னாரையெல்லாம் போட்டிருக்கலாம் என்று அண்ணாச்சி பேசினாங்க. இது நம்ம சாகித்ய அகாடமி நிகழ்வு. மரியாதைக்குரிய tamil ஒருங்கிணைப்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் தாமோதரன் சார் அவர்கள் சொன்னது போல, இது ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டு ஒரு நேர்த்தியாக நடத்தப்படுகின்ற இந்த நிகழ்ச்சி. நாம் இன்னும் தீக்காசியை நினைத்தபடியெல்லாம் கொண்டாடலாம்.
அஞ்சல் அட்டை வடிவத்தில் அஞ்சல் அட்டை வடிவத்தில் பேனர்கள் வைக்கப்பட்டு மீண்டும் ஒரு அது ஒரு விழாவாக நெல்லையிலே நடத்தப்படும் என்கின்ற செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். நீங்கள் குறிப்பிட்ட தினமணி ஆசிரியர் கி வைத்தியநாதன் அவர்கள் அவர்களுக்கு தற்போது கொஞ்சம் முட்டு வலி மருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பதால் அவர்கள் இங்கே பங்கேற்க முடியவில்லை. ஆகவே பொதிகை தமிழ்ச் சங்கத்தை தொடங்கி வைத்த டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன், தினமணி ஆசிரியர் வைத்தியநாதன் இவர்களோடு இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் நான் சொன்னது போல மரியாதைக்குரிய அரங்க மகாதேவன் அவர்களெல்லாம் பங்கு பெறக்கூடிய இவர்களெல்லாம் பங்கு பெறக்கூடிய மீண்டும் ஒரு தீகாசியினுடைய நூற்றாண்டு விழா எழுத்தாளர் சுகா போன்றவர்களெல்லாம் பங்கேற்கக்கூடிய பேச வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அந்த விழா மீண்டும் nellai மண்ணில் பொதிகை தமிழ்ச்சங்கம் இன்னும் வருகின்ற காலத்தில் முன்னெடுக்கும் என்கின்ற செய்தியினையும் பதிவு செய்துவிட்டு.